தென்னங்கன்றை கொடுக்குறேன்னா சொல்லிட்டு போனாங்க. போனவங்க நிதியமைச்சர் ஆயிட்டாங்க. நிதியமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் பட்ஜெட் எடுத்து பார்த்தேன். பட்ஜெட்ல நான் டீட்டெயிலாக எடுத்து படித்தேன். அதுல வந்து நேஷனல் டிசாஸ்டர் மெயின்டெனன்ஸுக்கு பட்ஜெட்டை குறை ரெண்டு விஷயத்திலையும் நான் பாராளுமன்றத்தில் எழுப்புற கேள்விகள், நான் கேட்ட வினாக்களுக்கு எனக்கு ஒரு ஏமாற்றம் தான் பாராளுமன்றத்தில் வந்தது. இந்த நிலைக்கு காரணம் வந்து இங்க இருக்கிற மாநில சர்க்கார் எந்தவித அழுத்தமும் எந்தவித அழுத்தமும் மத்திய சர்க்காருக்கு கொடுப்பது கிடையாது. அவர்கள் எல்லா தருணத்திலையும் மத்திய சர்க்காருக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் வாக்களிக்கிறார்களே தவிர எங்களுடைய ஆதரவு இந்த கண்டிஷன்ல தான் வரும்னு சொல்லி அவங்க வாக்களித்தா கூட நான் ஏத்துக்குவேன். எந்த ஒரு கண்டிஷனும் வைக்காம கஜா புயல்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் கிடையாது. முன்னாடி கொடுத்த நிவாரணம் தான், பின்னாடி நிவாரணம் கொடுக்கல. அதுக்கப்புறம் காவேரி குண்டாறு திட்டத்துக்கு எந்த விதமான அழுத்தம்
தண்ணீருக்கு தான் மிக முக்கியத்துவம் கொடுக்கும். வீட்டுக்கு வீடு தண்ணி கொடுக்குறது முக்கிய மிகவும் முக்கிய நோக்கம் தலையாய நோக்கம்.
மைக் அப்புறம் எங்கெங்க பிடிக்கிறது? எங்களுக்கு தெரியுங்க, வேலையை பாருங்கள்.
அந்த உரையை நான் நேரடியாக கேட்கல.
உண்மையிலே மைக் எங்கே பிடிக்கிறது?
நான் காலையிலேருந்து நான் நிகழ்ச்சிக்கு போறதுனால நான் நேரடியாக கேட்கல.
வாயிலையா பிடிக்கிறது?
நான் பத்திரிகை தான் படிக்கிறேன். தண்ணீர் என்பது என்னை பொறுத்தவரை இருபத்தோராம் நூற்றாண்டு இந்தியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்க போகுது. அதுக்கு போக்கஸ்டா மத்திய சர்க்கார் செயல்பட்டால் அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் இந்த பகுதிக்கு அதை வரவேற்க வேண்டும் என்றால், தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் காவேரி குண்டாறு திட்டம் தான் அதற்கு ஆக்கப்பூர்வ தீர்வு. இல்லாட்டி சின்ன சின்ன அளவுல தான் நம்ம தீர்வு காண முடியும். இந்த பகுதி மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான தீர்வு காண வேண்டும் என்றால், காலங்காலமாக இருக்கும் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் அது காவேரி குண்டாறு திட்டத்தின் மூலமாக மட்டும்தான் முடியும். ஆனா காவேரி குண்டாறு திட்டத்துக்கு மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் எந்த விதமான இன்ட்ரெஸ்டும் எடுத்துக்கலையே. அது வருத்தம் அளிக்குது எனக்கு.
இப்போ ஜம்முல இன்னைக்கு வந்து சுதந்திர தினம் விழா.
நடப்பது என்னை பொறுத்தவரை ஜனநாயக படுகொலை. ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுங்க, இந்தியாவுல பல யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. எல்லா யூனியன் பிரதேசமும் என்ன விரும்புது? நாங்க முழு மாநிலமாக மாற வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதான் பாண்டிச்சேரியை தான் விரும்புது, டெல்லி அதுதான் விரும்புது. இந்திய சுதந்திரத்திலேயே முதன்முறையாக முழு அந்தஸ்து உள்ள ஒரு மாநிலத்தை இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரி இரண்டு ஆண்டுகளாக பிஜேபி தான் ஆட்சி செய்தது. அஞ்சு ஆண்டுகளாக ஜம்மு காஷ்மீர்ல இந்திய கொடி ஏத்தலையா? இந்தியாவுக்கு காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்ன? ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தம் தான், இந்தியாவோட ஒரு ஒரு மாநிலம் தான். ஆனால் அவர்கள் அமல்படுத்திய விதம், இந்த சட்டத்தை மாற்றிய விதம் ஜனநாயகத்திற்கு படுகொலை. இன்னொன்னு தெளிவா தெரிஞ்சுக்கணும், எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. இங்க கூட பல பேர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்றவங்க சில சமயம் கமெண்ட் பண்றாங்க, என்னமோ ஜம்மு காஷ்மீருக்கு மட்டும்தான் சிறப்பு அந்தஸ்து இருந்ததுன்னு. இந்தியாவில முன்னூத்தி எழுபது காஷ்மீருக்கு, முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணுன்னு ஒரு சரத்து இருக்கு. அது மேகாலயா, சிக்கிம், இமாச்சல் பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், குஜராத், மகாராஷ்டிரா, கொடுகு, இதுக்கெல்லாமே ஸ்பெஷல் அந்தஸ்து கொடுக்குது. யார் வேணுமானாலும் போய் அந்த ஊர்லயுமே இடம் இடம் வாங்க முடியாது. அதனால சிறப்பு அந்தஸ்துன்றது பல ஊர்களுக்கு இருக்கிறது, பல இருக்குது. வெறும் காஷ்மீருக்கு மட்டும் இருக்கின்றது சொல்லி தப்பு. அப்படியே ஒரு சட்டத்தை மாத்துறதா இருந்தாலும் அந்த ஊர் மக்களை கலந்து ஆலோசித்து அவர்களை சுதந்திரமாக அவர்களுடைய கருத்தை சொல்ல சொல்லி அவர்களுடைய மனதை கவரும் அளவுக்கு நீங்க கொண்டு போயிருக்கணுமே தவிர இந்த மாதிரி ஒரு அவசர சட்டத்தை அவர்கள் மேல அமல்படுத்தி அவர் ஒரு மக்களையே, ஒரு மாநில மக்களையே சிறைப்பிடித்து வைத்து இது செய்வது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு பெரிய ஜனநாயக படுகொலை. இன்றைக்கு நான் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள். பண மதிப்பு நீக்க திட்டத்தை கொண்டு வரும்பொழுது கூட முதல்ல எல்லாரும் பிரமாதமான விஷயம் நினைச்சாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு தான் அதோட வலி தெரிஞ்சுது. அதே மாதிரிதான் இது செய்யறது இன்னும் போற போற காலத்துலதான் இதோட பின்விளைவுகள் எவ்வளவு மோசமா இருக்கும்னு எல்லாருக்குமே புரியும். நான் மறு கருத்து சொல்லிவிட்டேன், அவருடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. காஷ்மீரில் நடப்பது ஜனநாயக படுகொலை. திரு ரஜினிகாந்த் அவர்கள் காஷ்மீர் எந்த சூழலில் இந்தியாவில் சேர்ந்தது என்பதை உணராமல் சொல்கிறார். அந்த மக்களுடைய ஜனநாயக உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் அவர் சொல்வது கிடையாது. ஐநூறு அரசியல் தலைவர்கள் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதை பற்றி அவர் சொல்லவில்லை. இன்னும் பத்து நாட்களாக நூத்தி நாற்பத்தி நாலு செக்ஷன் அந்த ஊரில் அமல்படுத்தப்படுகிறது, அதை பற்றி சொல்லவில்லை. அதனால மனித உரிமை மீறல்கள் எல்லாம் பல அங்கே ஏற்பட்டிருக்கும், அதெல்லாம் பற்றி சொல்லாம அவர் மேலோட்டமாக சொல்கிறார். புராண ரீதியாக அதை பாராட்டி இருக்கிறார். அவருக்கு ஒன்றே ஒன்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், சரித்திரத்தை தயவு செய்து படியுங்கள். இந்திய சரித்திரத்தை படியுங்கள், காஷ்மீர் சரித்திரத்தை படியுங்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக ஜெர்மன் நாட்டு சரித்திரத்தை படியுங்கள். ஆயிரம் படுகொலை, ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக குறைத்தது மிகவும் மோசமான முடிவு. அந்த மக்களை கலந்து கொள்ளாமல் அந்த ஊர்ல யாராவது பெட்டிஷன் கொடுத்தாங்களா? இந்த ஊருக்கு வந்திருக்கிறான், நிறைய பேர் பெட்டிஷன் கொடுக்குறாங்க, எங்க ஊருக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு ரேஷன் கடை வேணும். அந்த ஊர்ல யாராவது பெட்டிஷன் கொடுத்தாங்களா? எங்க ஸ்டேட்டை யூனியன் பிரதேசமா மாத்துங்கன்னு காஷ்மீர்ல யாராவது பெட்டிஷன் கொடுத்தாங்களா? யார் யாருடைய விருப்பத்திற்காக அவர் யூனியன் பிரதேசமா குறைக்கிறீர்கள்? இதுவே எப்படி ஒரு ஸ்டேட்டை வந்து யூனியன் பிரதேசமா குறைக்க முடியும்? அதுவும் அந்த ஸ்டேட்ல அசம்பிளியே இல்லாம, அந்த அசம்பிளியை கேட்காம ஒரு ஸ்டேட்டை, லடாக்கை வந்து தனி யூனியன் பிரதேசமா பிரிச்சது கூட ஏத்துக்கலாம். ஆனா ஒரு முழு ஸ்டேட்டை எப்படி யூனியன் பிரதேசமாக்கி அரசியல் தலைவர்களை சிறைப்பிடித்து வைத்து நூத்தி நாற்பத்தி நாலு செக்ஷனை போட்டு, நீங்க படித்து பாருங்கள், இந்திய பத்திரிகைகளை யாராலும் அங்க போக முடியவில்லை, எதிர்கட்சி தலைவர்களால் யாராலையும் போக முடியாது. குலாம் நபி ஆசாத் அங்க போறார், ஏர்போர்ட்ல இருந்து திருப்பி அனுப்புறாங்க. சீதாராம் யெச்சூரி, டி ராஜா போறாங்க, ஏர்போர்ட்ல இருந்து திருப்பி அனுப்புறாங்க. ராகுல் காந்தி வரேன்னு சொல்றாரு, இப்ப வராதே, நீ என்னைக்கு வான்னு சொல்லிட்டு கவர்னர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் அழைக்கவில்லை. இன்னைக்கு ஏன் சுதந்திரமாக எந்த அரசியல் கட்சி தலைவர் அங்க போகலாமா? இந்திய நாடு தானே அது. நான் இன்னைக்கு போ போனா விடுவாங்களா என்ன காஷ்மீருக்குள்ள? விடுவதில்லை. இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதனால திரு ரஜினிகாந்த் கருத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு வருத்தம் அளிக்கிறது. அவர் வெளிப்படையாக இந்த அரசாங்கத்துடைய அத்துமீறல், ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலுக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறது எனக்கு வருத்தம் அளிக்கிறது. ஆனால் அவருடைய நிலைப்பாட்டை அவர் எந்த பக்கம் அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக இருக்கிறார் என்பதை அவர் வந்து கோடிட்டு காட்டியிருக்கிறார். அது அதில் மட்டும் தான் எனக்கு திருப்தியை தவிர அவருடைய நிலைப்பாட்டில் எனக்கு வந்து எந்த விதமான உடன்பாடும் கிடையாது. காஷ்மீரில் நடப்பதை என் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அரசாங்கத்துடைய முடிவு தவறான முடிவு, இதுக்கு பின்விளைவுகள் மிக மோசமாக இருக்கும்.
சார், ஒருவேளை வருமா?
மீண்டும் காஷ்மீர் ஒரு முழு அந்தஸ்துடைய மாநிலமாக மாற்று காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக தரும். முழு அந்தஸ்து உள்ள மாநிலமாக காங்கிரஸ் கட்சி கண்டிப்பாக தரும். காங்கிரஸ் கட்சிக்கு இந்த காங்கிரஸ் கட்சி என்றுமே தெளிவாக இருக்கிறது, காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தம். ஆனால் அந்த மக்களுடைய உணர்வை புரிந்து கொண்டுதான் நாங்கள் செயல்பட வேண்டும். அவர்கள் மீது ஒரு அத்துமீறலாக அடக்குமுறை சட்டத்தின் மூலமாக அவர்களை வந்து அடக்க முடியாது என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
அண்ணா அண்ணா தலைவரே தலைவரே.
Very good, very good.
ஏ நான் இங்கே
ரொம்ப கணக்கு எழுதுறதுக்கு, அத்திவாரம் செய்யறதுக்கு ரொம்ப பயனாக இருக்கு.
அது
பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப பயனாக இருக்கு. Very good, very good.
ஒரு மண்டபத்தை விட மாட்டாரு பாரு. அங்கிட்டு போய் எடுத்துக்கணும். முன்னாடி முன்னாடி பார்ப்பாங்க.
அன்பார்ந்த இந்திய திருநாட்டின் எழுபத்தி மூன்றாவது சுதந்திர தின திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய ஆணையர் அவர்களையும் இங்கே ஆலங்குடி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன்.
கட்சியிலேருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. அதிகாரிகள் முக்கியமா வந்திருக்காங்க. அதிகாரிகள் பின்னாடி இருக்காங்க. அதிகாரிகள் வந்திருக்காங்க. குறையே இல்லாத ஊர் இருக்காது. என்ன குறையே இல்லாத ஊர் இருக்காது, குறையே இல்லாத குடும்பம் இருக்காது, குறையே இல்லாத மனிதன் இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஏதாவது குறை இருக்கும். எனக்கு கேட்டீங்கன்னா நூறு குறை சொல்லுவேன் நான். குறை இருக்கும். நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னா உங்களுக்கு இருக்கும், சிலருக்கும் பொருளாதார சிக்கல் இருக்கும். எல்லாம் தாண்டி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்குறேன். நிறைய குறைய சொல்லியிருப்பீங்க ஏற்கனவே, நீங்க பேசுங்க. ஆனா ஒருத்தர் சொன்ன குறைய திருப்பி அதே திருப்பி சொல்லாதீங்க. எடுத்தோடனே எனக்கு தெரியும் தண்ணீர் ஒரு பெரிய பிரச்சனைன்னு, நீங்க சொல்லாமே எனக்கு தெரியும் தண்ணீர் எனக்கு பெரிய பிரச்சனை. அதனால ஒரு ஒருத்தரும் தண்ணீர் பிரச்சனை சொல்லாதீங்க. முதல்ல தண்ணீர் பிரச்சனை சொல்லிட்டீங்கன்னா அதிகாரியை கேட்கலாம் போர்வெல். அதுக்கு நீங்க கால அவகாசமும் தரணும். இன்னைக்கு சொல்லி நாளைக்குள்ள ரெடி பண்ணுங்கன்னா அப்படிலாம் யாராலையும் வேகமாலாம் பண்ண முடியாது. பொதுவாக தான் பொய்யா தான் பண்ண முடியாது.
ஏ
ஏன்னா நீங்க ஒரு ஒருத்தரா கிட்ட கொடுங்க. யாராவது ஒரு உங்களுக்கு
பஞ்சாயத்துல வந்து சிஎஸ்டியாவும் இருக்கேன், விபிடிபியாவும் இருக்கேன் சார். கிராம வறுமை வளர்ச்சி திட்டம் தயாரிக்கிறதுக்கான ஒரு மெம்பராகவும் இருக்கேன் சார். இதுல வந்து என்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு வாரம் கிடைச்சா கூட பரவாயில்ல. விவசாயம் எல்லாம் நலிவுற்ற நிலையில போயிடுச்சு சார். நாங்க ஒரு சித்தாள் வேலைக்கு போகணும்னா கூட முடியாத இயலாமையில இருக்கவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. மக்களுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு வழிவகை செய்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
நான் கேட்கிறேன் கலெக்டர்கிட்ட. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு வந்து மத்தியில இருக்க அரசாங்கம் பட்ஜெட் போடும் போது என்ஆர்ஜிஎஸ்க்கு பட்ஜெட் நிதியை விட இந்த ஆண்டு குறைவா தான் ஒதுக்கி இருக்காங்க. அதனால அவங்களுக்கு பட்ஜெட்ரி கன்ஸ்டன்ட் இந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறாங்களோ அது ஏத்தாப்ப தான் நீங்க கொடுப்பீங்க. அதுக்கு நீங்க பதில் சொல்லு. யார் எழுதுனான்னு கேட்டேன்.
அண்ணா அண்ணா சார் சார் அப்படியே கண்டு தண்ணி ஊற்றுற மாதிரி எடுத்துக்க சார். மோனு மோனு கொஞ்சம் எம்எல்ஏ கொஞ்சம் வாங்க.
சார் அப்படியே கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க.
ஆ எடுத்து.